ஞானம் அடைவதற்கு தாந்திரிக் பாதையே மிகச்சிறந்த பாதை என்று ஏன் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்பதை புரிந்து கொள்ளும் நண்பர்களே. நண்பர்களே, இந்த உலகத்தில் வந்து பார்த்தீர்கள் என்றால் நான் திருமணம், கணவன் மனைவி, அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் நீ மட்டும் வாப்பா ஒரு மூச்சு பேச்சு பண்ணுப்பா, நீ மட்டும் வந்து கிரியாயோகம் பண்ணா நாம் நம்மை வருத்தி கொண்டு, அதாவது எப்படா இந்த மனைவிடமிருந்து இந்த குடும்ப தலைவிடமிருந்து பிரிந்து ஓடலாம் அப்படின்னு தான் ஒரு எட்டு பர்சன்ட் நண்பர்கள் இருக்கிறீர்கள். ஒரு பத்து பேர் வந்தால் ரெண்டு பேர் தான் இல்லறத்தில் நல்லறத்தை காணுவதா இருக்கு. மற்ற பேர் வந்து ஒப்புக்கு ஓடிட்டு ஆக மொத்தம் அதாவது மனைவியை மர ஆஹா சந்தோஷம் இது நல்ல குருன்னு ஓடுறாங்க, கணவனை மர ஆஹா இது நல்ல குரு, தாம்பத்தியத்தை மாதிரி இவங்க உலகத்திலேயே மிகச்சிறந்த குருன்னுன்றாங்க. ஆனால் நண்பர்களே, வள்ளுவர் காலத்திலிருந்து சிவன் காலத்திலிருந்து பார்வதி காலத்திலிருந்து நன்றாக புரிந்து கொள்ள நண்பர்களே, சிவனும் சக்தியும் ஒன்று சேராதான் மாசு, அப்படி இல்லைன்னா பீஸு. ஆகவே மனைவியை யார் கொண்டாடுகின்றார்களோ, மனைவியை யார் ஆர்ப்பரிக்கின்றார்களோ அவர்களே உலகத்தின் மிகச்சிறந்த ஆன்மீக ஞானத்தையும் வாழ்வியல் வெற்றியும் பெற முடியும் என்பதற்குத்தான் நான் பல உதாரணங்கள் சொல்கின்றேன். இந்த மகளிர் தினம் வருகின்றது. அதே மாதிரி உலகத்தில் ஆர்கசம் டேன்னு ஒன்று வருகின்றது. உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பெர்சன்ட் பெண்கள் தான் ஆர்கசம் அடைகிறாங்க. பாக்கி பாக்கி தொண்ணூத்தெட்டு பெர்சன்ட் பேர் ஆர்கசம்னானே என்னன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க நண்பர்களே. ஆகவே இந்த தந்திரா பாதையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம், அதாவது நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் கடவுள் என்றால் வந்து உருவம், ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை போய் அச்சீவ் பண்ண போறோம், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை நண்பர்களே. இல்லறத்தை நன்றாக இருந்தால், உங்களுடைய கிரியேட்டிவ் நல்லா இருந்தால், உங்கள் டொபோமே நல்லா சுரந்து, உங்கள் பிரில்லியன்சி நல்லா இருந்தால், ஹாப்பியஸ்ட் மனிதனாக இருந்தாலே இந்த ஆனந்த வாழ்வில் எல்லா விதமான இறை தரிசனமும் கிடைக்கும். வள்ளுவ பெருந்தகை காமத்து பல அற்புதமான விஷயங்கள் சங்க இலக்கியங்களாகட்டும் தமிழ் இலக்கியங்களாகட்டும் அகநானூறாக இருக்கட்டும் தலைவன் தலைவியை பற்றி தான் அற்புதமாக பேசி கொண்டிருக்கின்றார்கள் நண்பர்களே. ஆகவே அதாவது நம்ம ஊர்ல ஒரு அற்புதமான கதை ஒன்று ஓஷோ அவர்கள் சொல்லுவார்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளிர் காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டாகும் நல்லா அருமையாக ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அது பார்த்தீங்கன்னா நல்லா பகல்லாம் குலைச்சிட்டு இருக்கு. நைட்டு போனால் பார்த்தீங்கன்னா ஒரு முள் படுக்கை இருக்கு, படுத்துட்டு வீல் வீல்னு கத்திக்கிட்டு இருக்கு. இது பல நாளாக அந்த பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பெரிய தொல்லையாகவே இருக்குது. இதடா நாய் நல்லா தான் விளையாண்டுட்டு இருக்கு, நல்லா தான் நைட் ஆனால் கத்த ஆரம்பிச்சிருது அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரன் காட்டுவாங்க. நாய்க்கு என்னதாங்க பிரச்சனை, பொழுதன்னைக்கும் வாழ் வாழ்னு கத்துதே, என்னதான் நைட்டு போனா அப்படின்னு. ஒன்றும் இல்லை சார், அது ஒரு முள் படுக்கை இருக்குது சார், அதில் போய் படுத்துக்குது, அது குத்துறதுனால அது கத்துது சார். என்னது முள் படுக்கையில் போய் குத்துறேன், அப்போ முள் தான் குத்துதுன்னு தெரியுதே, நவுந்து படுக்க வேண்டியதானே, அதெல்லாம் அது படுக்காது சார். கேட்டீங்கன்னா அது அதுக்கு பழகி போச்சு சார், அது குத்தலைன்னா அது நைட்டு தூக்கம் வராது சார். அது மாதிரி வாழ்க்கையில கடன் பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை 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 பிரச்சனை, நான் கஷ்டப்பட்டு தலைகீழ தான் தொங்குவேன்னு சொல்றவங்களுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. பட்டுக்கம்பளம், அதாவது தாந்திரிக் பாதை என்பது பட்டுக்கம்பளம், ராஜபாட்டை. ஆஹ் உங்களுக்கு வந்து அற்புதமான இதுல. ஆனா நம்ம என்ன பண்றோம், போய் உட்கார்ந்து சார் ஞானம் அடையிறது கஷ்டம் சார், நான் வந்து தமிழர் மாதிரி முப்பத்தாறு வருஷம் நான் யார் நான் யார் தான் போவேன், நான் சன்னியாசம் தான் சார் போவேன், நான் மேல்மலைக்கு தான் சார் போவேன், நான் ஆசிரமத்துக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்ற நண்பர்களே, எதுவுமே இல்லை நண்பர்களே. இந்த பூமியில் நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள்? படுக்கையில் தான் வந்தீர்கள். எனவே படுக்கையில் தான் பரம்பொருளை உணர முடியும் என்பது தான் தந்திரா சிறப்பாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. இதைத்தான் ஓஷோ செக்ஸ் டு சூப்பர் கான்சியஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காரு. இதில் உள்ள டெக்னிக் இப்போ அப்டேட் பண்ணி காமசூத்ராவை யாரும் முழுமை வெளிப்படுத்தலை, அதை முழுமை வெளிப்படுத்தி இருபத்தி ஏழு வகையான டெக்னிக்காக ரொம்ப அற்புதமாக நான் அமிர்தப்பார் கடல் தியானம், ஆனந்த சயன தியானம், மயிலிறகு தியானம், கஜமுக சுவாசம், ஆனந்த சயன தியானம், சிவசக்தி ஆனந்த சயன தியானம், இப்படி அற்புதமான தியானங்களாக ஒவ்வொன்றாக கொடுத்து கொண்டிருக்கின்ற நண்பர்களே. இல்லறமே தவம், இல்லறமே ஞானம், இல்லறமே மெய்ஞானம், இல்லறமே பரம்பொருளோடு கூடிய அற்புதமான வழி. இதை திருப்பி திருப்பி நான் சொல்லுகின்றேன். என்னுடைய சாராம்சம், என்னுடைய ச சரம், நான் தோ எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருக்கிற உரை, சரமும் சம்சாரமும் கலந்து, சரமும் சம்சாரமும் கலந்தாதான் மின்சாரம். சரம் என்பது மூச்சு காற்று, சம்சாரம் என்பது மனைவி. இதை உணர்ந்தாதான் ஞானத்தை அடைய முடியும் என்ற அற்புதமான உண்மையை உணர்ந்து கொண்டு நீங்கள் வாழ்வில் வெற்றி அடைய உங்களை ஆசீர்வதிக்கின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.